Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே வந்து ஆதார் கார்டு யூஸ் பண்ணிகிட்ருப்போம். அந்த ஆதார் கார்டில் பற்றின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எல்லாருமே வந்து அடிக்கடி ஆதார் அட்டையை வந்து ஐடியா வந்து நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருப்போம். அப்படி யூஸ் பண்ணுறதுனால என்ன ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னு தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். உங்கள் ஆதார் அட்டை எண்ணை யாருடனாவது பகிர்ந்தாலும் சரி, அல்லது அனைவருடனும் பகிர்ந்தாலும் சரி, அல்லது கண்ட ஆன்லைன் தளங்களில் அப்படியே பகிர்ந்தாலும் சரி, அது எப்போதுமே ஒரு பாதுகாப்பான காரியமாகவே இருக்காது. அசால்ட்டாக ஆதார் நம்பரை வந்து ஷேர் செய்யும் உங்களோட பழக்கம் வந்து இன்றைக்கி இல்லைனாலும் எப்பயாவது நீங்கள் பண்ணினாலும் அது ஒரு நாள் உங்களுக்கு ஒரு பெரிய சிக்கலை தான் கொண்டு வந்து விடும். ஆதார் நம்பரை ஒரு அடையாள சான்றாக பயன்படுத்த தேர்ந்தெடுக்கும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்கணும். முக்கியமான இடங்களில், முக்கியமான தளங்களில் அடையாள ஆதாரமாக ஆதார் அட்டையை பகிர விரும்பினாலும் கூட அதை நீங்கள் மாஸ்க்டு ஆதாரா அல்லது 16 இலக்க மெய்நிகர் ஐடியாக வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதாவது ஆதார் நம்பராக இல்லாமல் நமக்கு கொடுத்துருக்க விர்ச்சுவல் ஐடி 16 டிஜிட், அதாவது ஆதார் நம்பர் வந்து 12 டிஜிட், விர்ச்சுவல் ஐடி வந்து 16 டிஜிட். இந்த 16 டிஜிட் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். இது வந்து சேஃபாக இருக்கும். இப்படி நீங்கள் செய்வதால் உங்கள் ஆதார் அட்டை வந்து என்ன வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு விருப்பம் உங்களுக்கு எப்போதும் இருக்கும். மாஸ்க்டு ஆதார் எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை பயன்படுத்துவது ஏன் மிகவும் முக்கியமானது அப்படிங்கிறது நான் உங்களுக்கு சொல்கிறேன். மாஸ்க்டு ஆதார் அப்படின்னா, மாஸ்க்டு ஆதார் என்பது பயனர்கள் தங்கள் பதிவிறக்கம் செய்யப்பட்ட இ ஆதார் நகலில் உள்ள தங்களின் ஆதார் எண்ணை வந்து மறைக்க அனுமதிக்கும் ஒரு விருப்பம்தான் வந்து இந்த அது. மாஸ்க்டு ஆதார் நம்பரானது உங்கள் ஆதார் எண்ணின் முதல் 8 இலக்கங்களை சில எழுத்துக்களுடன், அதாவது எக்ஸ், அதாவது இன்ட்டு இன்ட்டுன்னு இருக்கும் என்ற கிராஸ்கள் கொண்டு மாற்றும். அதே நேரத்தில் ஆதாரினோட கடைசி 4 இலக்கங்கள் மட்டுமே காட்டும். மாஸ்க்டு ஆதாரை ஏன் பயன்படுத்த வேண்டும் அப்படின்னா, மாஸ்க்டு ஆதாரானது அசல் ஆதார் அட்டையை போல செல்லுபடியாகும் மற்றும் பரவலாக ஏற்றுக்கொள்ளவும் படுது. எனவே இது உண்மையானது அல்ல மற்றும் இது ஏற்றுக்கொள்ளத்தக்கதும் அல்ல என்று நீங்கள் வந்து எண்ண வேண்டாம். மற்றபடி ஐடி ஆதாரமாக இதை பயன்படுத்துவது வழக்கமான ஆதார் அட்டையை விட மிகவும் பாதுகாப்பானது. ஏன் அப்படின்னா, உங்கள் ஆதார் எண்ணை விநியோகத்தை இது வந்து குறைக்கும். அது தவறாக பயன்படுத்தப்படும் போது போன்ற அபாயங்களை வந்து நீங்கள் வந்து சிக்காமல் இருக்க பயன்படும். இந்த மாஸ்க்டு ஆதார் எப்படி டவுன்லோட் செய்யணும் அப்படின்னா, முதல்ல நீங்கள் இ ஆதார் வெப்சைட்டுக்கு போயிட்டு அங்கே மை ஆதார் அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு I want to mask Aadhaar அப்படிங்கிற ஆப்ஷனை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா, அங்கே குறிப்பிட்டிருக்க கேப்ஸாக எல்லாம் நீங்கள் ஃபில்அப் பண்ணதுக்கப்புறம் உங்களுடைய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி நீங்கள் டைப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய மாஸ்க்டு ஆதாரை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதை வந்துட்டு நீங்கள் எல்லா இடத்துலையுமே தாராளமாக பயன்படுத்தலாம். மாஸ்க்டு ஆதார் வந்துட்டு வேண்டாம் அப்படின்னு வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க எந்த ஒரு கம்பெனிலையும். இதையும் ஒரு சட்டப்பூர்வமான ஒரு ஆவணமாக தான் இருக்குது. இதையும் நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். மறக்காமல் இனி எல்லாருமே வந்துட்டு இந்த மாஸ்க்டு ஆதாரையே வந்து பயன்படுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆதரவு இந்த சேனலுக்கு தெரிவிங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.